சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் கணநாத நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது கடற்காழி கணநாதர் அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட கணநாத நாயனார் நம்ம சோழ நாட்டுல சீர்காழியில பிறந்திருக்காருங்க. பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. சீர்காழியில இருக்க சிவபெருமான தோணியப்பர்னு சொல்றோம் இல்லையா, அந்த தோணியப்பர் கோயில்ல போய் அங்க என்னென்னலாம் வேலை கோயில்ல இருக்குமோ அத்தனை வேலையும் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. பெரிய சிவத்தொண்டரா இருந்திருக்காரு. இவர் மட்டும் சிவத்தொண்டரா இல்லாம நம்ம கணநாத நாயனார்கிட்ட இருக்க ஒரு முக்கியமான தனிச்சிறப்பான குணம் என்ன தெரியுமாங்க? அவர் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய அடியார்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தொண்டு செய்யணும் அப்படின்னு விரும்புனாங்கன்னா அவங்களுக்கும் எப்படியெல்லாம் அந்த தொண்டுகளை வந்து செய்யணும் அப்படின்னு பயிற்சி பண்ணி கொடுப்பாராம். நிறைய தொண்டுகளை கற்றுக் கொடுப்பாராம். தான் மட்டும் செய்யாம அடுத்தவங்களையும் செய்ய வச்சிருக்காரு பாத்தீங்களாங்க. அப்படி என்னென்ன தொண்டுகள் எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காரு தெரியுமா? அதாவது கோயில்ல இருக்க முக்கியமா கோயில்ல இருக்க நம்ம இறைவனுக்கு என்ன வேணும்? மலர் வேணும், அப்படிதானே? அதுக்காக நந்தவனத்தை எப்படியெல்லாம் அமைக்கணும் அப்படின்னு அடியார்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த நந்தவனத்துல இருந்து எப்படி பூ எடுக்கணும், எப்ப பூ பறிக்கணும், அதாவது காலையிலயா மாலையிலையா, எப்ப மலருதுன்னு இருக்குல்ல அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பூவை எப்ப எடுக்கணும், அதுக்கடுத்து அதை சுத்தமான மேடையில வச்சு எப்படி நம்ம சிவாய நம்ம மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த பூவை வந்து எப்படியெல்லாம் நம்ம தொடுக்கணும் அப்படின்ட்டு விதவிதமா என்னென்னலாம் பூக்களை தொடுக்கணுமோ எல்லாத்தையும் கத்து கொடுத்துருக்காரு. யாருக்கு? அடியார்கள் வந்து தொண்டு செய்யணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களுடைய இறைவன் மீது அவங்க வச்சிருக்க அன்பு எவ்வளவு, அவங்க உடம்புல இருக்க ஆற்றல் எவ்வளவு, அவங்களுடைய விருப்பம் எதுல இருக்கு அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு என்ன தொண்டு செய்ய வருமோ அதை செய்யறதுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு நம்மோட கணநாத நாயனார். இன்னும் இன்னும் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரு தெரியுமாங்க? அதாவது திருக்கோயில எப்படியெல்லாம் சுத்தமா வச்சிருக்கணும், எப்படி கோயில்ல விளக்கு போடணும், அதுக்கடுத்து திருமுறைகளை படிக்கிறதுக்கு தனியா சொல்லி கொடுத்திருக்காரு, எழுதுறதுக்கு தனியா சொல்லி கொடுத்திருக்காரு. இப்படி அடியார்களை எல்லாம் வந்து யாராக்கியிருக்காரு? தொண்டர்களா ஆக்கியிருக்காரு நம்மோட கணநாத நாயனார். இது மட்டும் இல்லாம என்ன பண்ணாரு தெரியுமாங்க? நம்ம சீர்காழி அப்படின்னு ஒண்ணுமே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்?
இதுக்கு முன்னையே ஒரு நாயன்மார் பார்த்தோம் இல்லையா, திருஞான சம்பந்தர் முக்கியமானவர். அந்த திருஞான சம்பந்தருடைய பாதம் ஒரு நாளையில வந்து மூன்று நேரத்திலையும் வணங்கி வழிபட்டு அவருக்கு என்னென்னலாம் மாலை தொடுத்து வணங்கணுமோ அத்தனையும் செஞ்சு திருஞான சம்பந்தரையும் வணங்கி வந்திருக்காரு. இப்படி வந்து திருக்கோயிலை சுத்தமா வச்சிருக்குது, அடியார்களுக்கு என்னென்னலாம் சொல்லி பயிற்சி கொடுக்கணுமோ அத்தனையும் பயிற்சி கொடுக்குது, இன்னும் திருஞான சம்பந்தரை வணங்குறது, இப்படி எல்லா தொண்டுகளையும் செவ்வனே செய்ததால நம்மோட கணநாத நாயனார் இறுதியில் முக்தி அடைந்தார். இந்த கணநாத நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம கணநாத நாயனார் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் எப்படி அடுத்தவங்களுக்கு கத்து கொடுத்து அவங்களையும் தொண்டர்களாக்கி அதன் மூலமா இவர் புண்ணியம் அடைஞ்சார் பாத்தீங்களாங்க. அதே மாதிரி நம்மளும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு கத்து கொடுக்கணும். இந்த விஷயத்தை உங்களுக்கு கத்து கொடுக்கலாமா? அதாவது ஒரு படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்ல நம்ம வேலை பார்க்க இடத்துல ஒரு அலுவல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. சிலர் வந்து அதுக்கு பெரிய தயக்கம் காட்டுறாங்க. எதுக்காக அப்படி? அப்படி செய்யக்கூடாது. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போதுதான் நம்மோட திறமை மேன்மேலும் சிறப்படையும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான கணநாத நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார்க்காக நம்மோட சிவபெருமான் என்ன பண்ணாரு தெரியுமாங்க? தன்னுடைய திருவடியவே மணிமுடியா சூட்டினாராம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாயன்மார் யாருங்க? நம்மோட கூற்றுவ நாயனார் தான். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.